நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதில் முதல்ல ஓரளவுக்கு பாடினாலும் கடந்த சில வாரங்களாக ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க ஒரு கிறிஸ்துவ பெண்ணாக இருந்தாலும் இந்த வாரம் நடக்கிற டிவோஷனல் ரவுண்டில் இதில் இருக்க நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பிரமிச்சு போகிற அளவுக்கு ஒரு கருப்புசாமி பாடலை எடுத்து அதை ரொம்பவே ஆக்ரோஷமாக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விட்டுருந்தாங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு அற்புதமான பக்தி பாடல்களை பாடுற இசை ஜாம்பவான்களான கே வீரமணி, கோவை கமலா மற்றும் டி எல் மகாராஜன் போன்றவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கருப்பசாமி பாடல்கள், அம்மன் பாடல்கள், முருகன் மற்றும் சிவன் பாடல்கள்னு எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாகவும் ஆக்ரோஷமாகவும் பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை கோவில் திருவிழா மாதிரி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இப்ப கடந்த சில வாரங்களா நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளரான LINCY DIANA அவர்கள் ஒரு கிறிஸ்துவ பெண்ணா இருந்தாலும் யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த வாரம் அந்த பக்தி பாடல்கள் சுற்றுல ஆகாயம் இடி முழங்கன்னு ரொம்பவே கஷ்டமான ஒரு கருப்புசாமி பாடலை எடுத்து தன்னுடைய கம்பீர குரல்னால ரொம்பவே ஆக்ரோஷமா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் அதிர விட்டிருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கும்போது அரங்கத்தில் இருக்க எல்லாருமே பயப்படுற அளவுக்கு வேற லெவல்ல அசத்திருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் சிறப்பு விருந்தினர்களான வீரமணி, கோவை கமலா மற்றும் மகாராஜன் அவர்கள் சொல்லும் போது, நீங்க ஒரு கிறிஸ்துவ பெண்ணா இருந்தாலும் எந்த ஒரு சாதி மத பேதமும் பார்க்காம இப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து பாடினதுக்கே உங்களை ரொம்பவே பாராட்டலாம். அதுலயும் ரொம்பவே கஷ்டமான பெண்கள் பாடுறதுக்கு ரொம்பவே யோசிக்கிற கருப்புசாமி பாடலை எடுத்து அதை இவ்வளவு ஆக்ரோஷமா பாடி கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க LINCY DIANAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு ஒரு கிறிஸ்துவ பெண்ணா இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமான கருப்புசாமி பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர குரலால ஆக்ரோஷமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.